என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை இன்றைய உள்ள காலங்களில் சிவபெருமான உயிரை விட்டு வழிபாடு பண்ணக்கூடிய நபர்கள் இன்று ஏராளமான பேர் இருக்காங்க. சிவன்னா ஒரு தன்னுடைய உயிர் மூச்சு, அவர் தான் எல்லாமே, அவர் தான் என் அப்பா, நான் அவரை நினச்சேன்னா போதும் எனக்கு எல்லாமே கிடைச்சிரும். இப்படி பல பேர் வந்து சிவனுடைய வழிபாடில் அதில் நானும் ஒருத்தி, எனக்கும் வந்து அப்பா தான் எல்லாமே. அப்போது இந்த சிவபெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு விஷயம் நமக்கு உணர்த்துது. நான் பல விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, சிவபெருமானை நினச்சிட்டு தான் சில விஷயங்கள்லாம் பண்ணுவேன். சிவபெருமான் ஒரு சிவன் தலங்களில் ஏன் நந்தீஸ்வரர் மட்டும் அங்கே இருக்கார்? நந்தீஸ்வரர் எதுக்காக சிவனுடைய பக்கத்துலேயே இருக்கார்? இப்போ நம்ம ஒரு விஷயம் வந்து எப்படின்னா, நம்ம நேரடியாக நீங்கள் கோயிலில் போய் நந்தீஸ்வரரிடம் கேட்காம நேரடியாக சிவனை போய் பார்த்தீங்கன்னா அங்கே உங்கள் காரியங்கள் நூற்றுக்கு இருநூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகாது. உங்களுடைய பிரச்சனைகளை எதுவாக ஆனாலும் நந்தீஸ்வரர்கிட்ட உத்தரவு கேட்ட பிறகு தான் நீங்கள் உள்ளேயே போகணும். சிவனுடைய கோயிலில் மட்டும் உங்கள் பிரச்சனை என்னென்னு உங்களுக்கு உங்களை படைச்ச கடவுளுக்கு தெரியும். நம்ம பத்து ரூபாய்க்கு தேங்காய் வாங்கிட்டு போய் ஒரு அதை உடச்சிட்டு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சூடத்தை வச்சுட்டு பல கோடி ரூபாய் சொந்தமாகணும்னுலாம் கேட்டால கொடுக்க மாட்டார். அந்த கடவுளுக்கு மட்டும் உருவம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த தேங்காயை கொண்டே நம்மளை மண்டையை உடச்சிருவார். ஏன்னா மனிதனுடைய மனம் அப்படி. நந்தீஸ்வரர் மட்டும் ஏன் வந்து சிவபெருமானுடைய கோயிலில் இருக்கார்? அப்போ நந்தீஸ்வரருடைய விஷயங்கள்ல என்ன அப்படிங்கிறது நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போது சிவபெருமான் சிவனுடைய தலங்களில் லிங்கத்தை மட்டும்தான் கருவறையில் வச்சுருக்காங்க, மூலஸ்தானத்தில் இருக்குது. அந்த மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்தை சுற்றி பல தெய்வங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி செஞ்சு அதோடைய நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நமக்கு அது அதில் இருக்குது. உங்களுக்கு எப்படிப்பட்ட துயரமாக இருந்தாலும், வாழ்க்கையில் நீங்கள் மரண கண்டத்தையே நீங்கள் சந்தித்தாலும் அந்த சிவன் தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களுடைய நட்சத்திரம் உங்கள் பேருக்கு ஏற்பவாறு எந்த இடத்துல நின்று நீங்கள் அங்கே சாமி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயம் அது உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ச நீங்கள் சிவபெருமானை வந்து வழிபாடு பண்ணும்போது சிவபெருமான் நம்மளை ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காகத்தான் அந்த படங்களில் சிவன்னா இப்படி இருப்பார், கங்கையை தலை மேலே வச்சுக்கிட்டு இருக்கார், ஏன் அவர் உடுக்கை இருக்குது, ஏன் அந்த சூலாயுதம் வச்சிருக்காரு, ஏன் நந்தீஸ்வரர் மேலே உட்கார்ந்துருக்காரு, பார்வதிக்கும் சிவனுக்கும் ஏன் பிரச்சனைகள் வருது, ஏன் வந்து அவர் மூன்றாம் பிறையை சந்திரனை கொண்டு போய் தலை மேலே வச்சிருக்காரு, இப்படி சிவனுடைய தத்துவங்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சிவனை பற்றி பேசினா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு பரவசமான ஒரு நிலை சிவனை நினச்சா எல்லாத்துக்குமே வரும்.
இதை பற்றிய பதிவுகள் மேலும் அடுத்த பதிவில்.